இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 35 முதல் 48 முடிய. அக்காலத்தில் சீடர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் இயேசு அப்பத்தை பிட்டு கொடுக்கும்போது அவரை கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கு இருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். சீடர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்த போது இயேசு அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர்களை வாழ்த்தினார். அவர்கள் திகிலுற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஓர் ஆவியை காண்பதாய் நினைத்தார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் ஐயம் கொள்கிறீர்கள்? என் கைகளையும் கால்களையும் பாருங்கள், நானேதான். என்னை தொட்டு பாருங்கள், எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை காண்கிறீர்களே, இவை ஆவிக்கு கிடையாதே என்று அவர்களிடம் கூறினார். இப்படி சொல்லி தம் கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார். அவர்களோ மகிழ்ச்சி மேலிட்டு நம்ப முடியாதவர்களாய் வியப்புக்கு உள்ளாகி இருந்தார்கள். அப்போது அவர் அவர்களிடம், உண்பதற்கு இங்கே உங்களிடம் ஏதேனும் உண்டா என்று கேட்டார். அவர்கள் வேக வைத்த மீன் துண்டு ஒன்றை அவரிடம் கொடுத்தார்கள். அதை அவர் எடுத்து அவர்கள் முன் அமர்ந்து உண்டார். பின்பு அவர் அவர்களை பார்த்து, மோசேயின் சட்டத்திலும் இறைவாக்கினர் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்தபோதே உங்களுக்கு சொல்லியிருந்தேனே என்றார். அப்போது மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மனக்கண்களை திறந்தார். அவர் அவர்களிடம், மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை சந்திக்கிறார். அப்படி சந்திக்கிற பொழுது உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்துகிறார். ஏனென்றால் இந்த சீடர்கள் தங்களுடைய தலைவரான இயேசுவை இழந்து வேதனையிலே கவலையிலே இருக்கிறார்கள். இயேசுவையே கொலை செய்து விட்டார்கள். அவரோடு இருந்ததனால் நம்மையும் கொலை செய்வார்கள் என்ற பய உணர்வோடு இருக்கிறார்கள். பயமும் வேதனையும் இனி என்ன செய்வது என்ற ஒரு குழப்பமும் இருக்கிறது. எந்த ஒரு மனிதனிடத்தில் பயமும் குழப்பமும் கவலையும் இருக்கிறதோ அவன் அமைதியை இழந்தவனாய் இருக்கிறான். அவனுடைய உள்ளத்திலே சமாதானம் இல்லாமல் இருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசு இந்த சீடர்களை சந்தித்தவுடன் முதல் முதலாக உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த வேளையிலே நீங்கள் அமைதியை இழந்தவராய் இருக்கலாம். உங்கள் குடும்பத்திலே சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். உயிர்த்த ஆண்டவர் இயேசு உங்கள் குடும்பத்திற்கு உங்களுக்கு அமைதியை கொண்டு வந்திருக்கிறார். உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்லி உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். உங்களுக்கு அன்பை, அமைதியை, சமாதானத்தை கொடுக்க வல்லவராய் நம் உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். எனவே உங்களுடைய கவலைகளையெல்லாம் அந்த ஆண்டவரிடத்திலே விட்டுவிடுங்கள். எப்படி ஆபிரகாம் சொன்னாரோ, மலைகளில் ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லி. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய கவலைகளையெல்லாம் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அவர் பார்த்து கொள்ளுவார். அவர் நமக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார், வலிமையை கொடுப்பார். நம்முடைய வாழ்வியல் சிக்கல்களை எல்லாம், தடைகளை எல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை, வலிமையை நமக்கு கொடுக்கக்கூடியவராய் நம் ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவரே என் ஆற்றல், அவரே என் வலிமை என்று சொல்லி நம்பிக்கையோடு இருப்போம். உயிர்த்த இயேசு கிறிஸ்து நம்மை அமைதியினால் நிரப்பி நமக்கு ஆற்றலை கொடுத்து நம்மை வழி நடத்துவார். இந்த சீடர்கள் இயேசு உயிர்த்து விட்டார் என்று அவரை நேரடியாக பார்த்தாலும் கூட இன்னும் இது ஒரு ஆவியாக இருக்குமோ என்ற குழப்பத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் வதந்தி அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து உயிர்க்கவில்லை, அவருடைய சீடர்கள் தான் அவருடைய உடலை தூக்கி கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்ற ஒரு வதந்தி பரவி கொண்டிருக்கிறது. இன்னும் இயேசுவை கொலை செய்த கூட்டம் இந்த வதந்தியை பணம் கொடுத்து அதிகமாய் எல்லோரிடத்திலும் பரப்பி கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியிலே இவர்கள் இயேசுவை, உயிர்த்த ஆண்டவரை சந்திக்கிறார்கள். எப்படி நம்புவது? என் அன்பு சகோதர சகோதரிகளே, உண்மையை விட வேகமாக பரவக்கூடியது என்னவென்றால் வதந்தி, தவறான செய்தி. அது இன்றும் நம் மத்தியிலே நாம் காண முடிகிறது. எனவே அந்த அடிப்படையிலே இந்த சீடர்களுக்கு ஒரு வகையான குழப்பம். இது நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தானா, அல்லது இது ஒரு ஆவியாக இருக்கக்கூடுமோ? எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், அவருடைய குழப்பங்களை தீர்த்து வைக்கக்கூடியவராய், என் காயங்களை தொட்டு பாருங்கள், எனக்கு உடல் இருக்கிறது, சதை இருக்கிறது, தொட்டு பாருங்கள் என்று சொல்லுகிறார். நான் ஆவி அல்ல, நான் உங்களைப் போல உண்ணக்கூடியவனாயிருக்கிறேன் என்று சொல்லி அவர்களிடத்திலே உணவு கேட்கிறார். கைகளையும் கால்களையும் காண்பிக்கிறார். உண்பதற்கு ஏதேனும் உண்டா என்று சொல்லி வேக வைத்த மீன் துண்டு ஒன்றை அவரிடத்தில் பெற்றுக்கொண்டு அதை உட்கொள்ளக்கூடியவனாயிருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் குழப்பத்தோடு இருக்கிற பொழுதெல்லாம் இதோ நம் ஆண்டவர் இயேசு இறங்கி வந்து நம் குழப்பங்களை போக்கக்கூடியவராயிருக்கிறார். நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கக்கூடியவனாயிருக்கிறார். நாம் தான் பல நேரங்களிலே அந்த ஆண்டவரை சந்தேகப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நாம் தான் அவருடைய ஆசீர்வாதத்தை புரிந்து கொள்ளாமல், உணர்ந்து கொள்ளாமல் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் வல்லமையோடு நம்மை சிறப்பாக அற்புதமாய் பாதுகாத்து வழி நடத்தி வருகிறார். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளையெல்லாம் நினைத்து பார்த்து அவர் மீது நம்பிக்கை கொண்டிருப்போம், உறுதியான விசுவாசம் கொண்டிருப்போம். அவர் நமக்கு அமைதியை கொடுக்கக்கூடியவர், நம் குழப்பங்களுக்கெல்லாம் விடுதலை கொடுக்கக்கூடியவர், ஒரு தெளிவை கொடுக்கக்கூடியவர். எனவே அந்த அமைதியின் அரசர் நம் ஆண்டவர் உயிர்த்து விட்டார், அவர் நம் மத்தியில் பிரசன்னமாய் இருக்கிறார் என்ற மேலான நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. ஓமாக. சாவை வென்று வல்லமையோடு உயிர்த்தெழுந்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதி.
ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களை உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உயிர்த்த ஆண்டவரே, இதோ உம்முடைய சீடர்களை பார்த்து உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்லி ஆசீர்வதித்தீரே. இதோ அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த அமைதியை, சமாதானத்தை இன்றே நீர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. விபத்துகளினால், நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டும் நல்ல உடல் உள்ள சுகம் பெறும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே அவர்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, எங்களுடைய கவலைகள், குழப்பங்கள், வேதனைகள், பய உணர்வுகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். இவற்றிலிருந்து முழுமையான விடுதலை இந்த நாளிலே கொடுப்பீராக. எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்கட்டும். நாங்கள் ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொள்ளவும் அன்பு செய்யவும் புரிந்து கொள்ளவும் கற்றுக் கொடுத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும். வல்லமையான ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் எத்தனையோ பிள்ளைகள் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறார். உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே இவர்களை ஆசீர்வதிக்க முடியும் என்று நம்பிக்கையோடு ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாக இன்றே நீர் இவர்களை ஆசீர்வதியும். உயர் படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உள்ளத்தின் விருப்பங்களை எல்லாம் நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் உம்முடைய மேலான பரிவு இரக்கத்தினால் இந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே எடுத்துக்கொள்ள வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.